நேரில் வந்து ஆறுதல் கூறவில்லை. இருபது லட்சத்தை விஜய்க்கே திருப்பி அனுப்பிய ரமேஷின் மனைவி சங்கவி. கரூர் துயர சம்பவத்தில் விஜய் நேரில் வந்து ஆறுதல் கூறாததால் கணவர் உயிரிழப்பிற்கு வழங்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாய் பணத்தை திருப்பி விஜய்க்கே பெண் ஒருவர் அனுப்பியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ரமேஷ் என்பவரின் மனைவி சங்கவி விஜய் நேரில் ஆறுதல் கூறாததால் அவரால் வழங்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்பினார். சங்கவியின் உறவினர்கள் விஜயின் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டதையும் அவர் கண்டித்திருக்கின்றார். கரூர் அருகே கோடங்கிப்பட்டியைச் சார்ந்தவர் ரமேஷ். இவரது மனைவி சங்கவி. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் விஜய் பரப்புரை மேற்கொண்ட போது அந்த கூட்டத்திற்கு ரமேஷ் சென்றார். அப்பொழுது அங்கு ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ரமேஷ் உயிரிழந்தார். இதையடுத்து அவரது மனைவியான சங்கவிக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இருபது லட்சம் ரூபாயை வங்கிக் கணக்கில் வரவு வைத்தனர். இதற்கிடையே நேற்று கரூரில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களை மாமல்லபுரம் அருகேயுள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் சந்தித்த விஜய் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். கூட்ட நெரிசல் சம்பவத்திற்காகவும் கரூரில் நேரில் வந்து ஆறுதல் தெரிவிக்க முடியாததற்காகவும் அவர்களிடம் விஜய் மன்னிப்பு கோரியுள்ளார். அந்த நிகழ்ச்சிக்கு ரமேஷின் மனைவி சங்கவி மற்றும் அவரது வீட்டிலிருந்து யாரும் செல்லவில்லை. இந்நிலையில் ரமேஷின் அக்கா, அக்கா கணவர் மற்றும் சங்கவியின் சித்தப்பா ஆகிய மூன்று பேரையும் தவெகவினர் தங்களுக்கு தெரியாமலேயே சென்னைக்கு அழைத்து சென்றதாக குற்றம் சாட்டிய சங்கவி தனது கணவர் இறப்பிற்கு வழங்கப்பட்ட இருபது லட்சம் ரூபாயை விஜய்க்கு திருப்பி அனுப்பிவிட்டார் என்றும் தகவல்கள் வருகின்றன.